ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமத் வரவரமுனியே நம. ஸ்ரீ வானாச்சலமாமுனியே நம. ஸ்ரீசைலசதயாபாத்திரம் தீபத்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். ரம்யஜா மாத்ரி யோகீந்திர பாதரேகாமயம் சதா ததாயத்தாத்ம சத்தாதிம் ராமானுஜமுனிம் பஜே. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்சையிலை விஞ்சி நிற்கும் தன்மையராய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆழ்ந்தாளை பக்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. மங்களாசாசனத்தில் மத்துள்ள ஆழ்வார்கள் தங்கள் ஆர்வத்தளவுதான் எண்ணி பொங்கும் பரிவாரே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெத்தான் பெரியாழ்வார் என்னும் பெயர் என்ன. மங்களாசாசனில் ஊத்தமுடைய பெரியாழ்வார் எம்பெருமானுக்கு என் வருகிறதோ என்று அஞ்சும் குடி அதில் தோன்றிய ஆழ்வார்களை விட அவர்களை விட இளம் பிராயத்தில் எம்பெருமான் மீது பிராவண்யம் கொண்ட ஆண்டாள் நாச்சியார். அப்பேற்பட்ட ஆண்டாள் நாச்சியார் எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் அருளி செய்யும் பாசுரம் 6000 படியில் சுவாமி நாயனார் விளக்கத்துடன் அனுபவிப்போம். இந்த மார்கழி மாசம் சுவாமி கோமடம் சம்பத்குமார் ஆச்சாரியாருடைய 90வது திருநட்சத்திரை உத்தேசித்து அவர் 6000 படி பங்கி வாசிச்சு அந்த vyakyanam த்தை நமக்கெல்லாம் கொடுத்த கிருபா கடாட்சத்தாலே இன்று ஏதோ ஒரு திவலை அனுபவிக்கும் பிராப்தமாகிறது. 6000 படியில மாரி மழை மஞ்சள்ல எம்பெருமான் திருவோலக்கத்திலே எழுந்து வந்து அந்த திருவோலக்கத்திலே எழுந்தருளி தங்கள் விண்ணப்பத்தை கேட்டருள் வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்கள். யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோன்னு. அப்படி எம்பெருமான் நாலடி நடந்ததை பார்க்கிறார்கள். இப்படிப்பட்ட இவன் திருவடியை நடக்க வைத்து விட்டோமே, இது காடும் மேடும் நடந்த திருவடி, திரு உலகங்களையெல்லாம் மூன்று உலகங்களையும் அளந்த திருவடி. அப்படிப்பட்ட திருவடிக்கு என் வருகிறதோ, நடந்த கால்கள் நொந்தவோன்னார் திருமழிசைப்பிரான். அப்பேற்பட்ட ஆழ்வார்களில் குடியில் பிறந்த ஆண்டாள் நாச்சியார் எம்பெருமானுக்கு என் வருகிறதோ என்று வியசனப்படுகிறாள். அதுக்காக அன்னைக்கு நடந்த விஷயத்தை அன்று மங்களாசாசனம் பாடுவோர் இல்லை என்று கருதி இன்று மங்களாசாசனம் பண்ணுகிறாள் ஆண்டாள்.
அதுக்கு மேல யாங்கள் வந்த காரியம் ஆராய்ந்து அருள வேணும் என்னெல்லாம் பிரார்த்தித்தார், கருதினார்கள். ஆனா எம்பெருமானை பார்த்த மாத்திரத்திலே அவனை தவிர வேறு நினைவே இல்லை. தான் 3000 படியில ஆரம்பிக்கிறார். அவனை காணும் அளவிலே இங்கனே போற வேணும், எழுந்திருக்க வேணும், வந்த காரியம் ஆராய்ந்திர வேணும், அது வேணும் இது வேணும் என்று பல தேவைகளை சொல்லி அழைக்கலாவது. அதாவது எம்பெருமானை பார்க்கிற வரைக்கும் அது வேணும் இது வேணும், இங்க எழுந்தருளிய வேணும், யாம் வந்த காரியம் ஆராய வேணும்லாம் சொல்லுவோம். அவனை பார்த்த மாத்திரத்தை அவனை தவிர வேறு நினைவு இருக்காது. ஸ்ரீராமாயணத்திலிருந்து ஒரு விஷயம் இது பெரியவாச்சான் பிள்ளை தெரிவித்தது. இதை விளக்குகிறார் சுவாமி நாயனார். தண்டகாரண்யத்தில் ரிஷிகள் கண்டவாறே ராட்சச பரிபவங்களை மறந்து மங்களாசாஸ்திரே மண்டினார்களே. அதாவது கை போச்சு, கால் போச்சு, கண்ணு போச்சு ராட்சசர்களால் என்று தண்டகாரண்யத்தில் ரிஷிகள் பெருமாளிடம் வந்து முறையிட்டால் தெரியும் நமக்கெல்லாம். ஆனா அது அதற்கு முன்பு அவனை பார்த்தவரே இந்த பாலச்சந்திரன் இளஞ்சந்திரன் உலவினார் போல் இருக்கிறதே, எப்பேற்பட்ட வடிவழகு. இந்த வடிவழகு பார்க்கும்போது பும்சாம் திருஷ்டி சித்தாபரணம்னு ஆண்களையும் பெண்ணுடைய ஒடுக்கும்படி அவருடைய மங்களாசாஸ்திரம் தெரிந்தார்கள் இந்த ரிஷிகள். அதுக்கப்புறம் தான் தங்களோட வருத்தத்தெல்லாம் சொன்னான். அப்படியே இவர்களும் பெரியாழ்வார் படியாயித்து. பெரியாழ்வார் என்ன பண்ணா, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்ன எடுத்த எடுப்புலேயே எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் பண்ணார். பெரியாழ்வார் பெண் பிள்ளைகள் இவர்களும் எம்பெருமான் நாலடி நடந்து வரான், அதை பார்த்து மங்களாசாசனம் பண்றான். இங்கனே போந்தருடுகிற போது பின்னே நின்று நடந்த நடையழகு கண்டு மாறி இட்ட இட்ட அடிதோறும் ஒரு ஒரு அடிக்கும் ஒரு ஒரு மங்களாசாசனம் மங்களாசாசனம் பண்ணிக்கொண்டு வந்து திவ்ய சிம்மாசனத்திலே இருந்து அனந்தரம் பறையென்று வியாஜத்தை இட்டு இங்குத்தை மங்களங்களை ஆசிரித்து இங்கனே போந்தருளினார். மாறி மழை தாங்கள் சொல்ல தங்களுக்காக நப்பின்னை பிராட்டி கூட சீரிய சிங்கானத்திலே இருந்த அளவிலே அப்படியே விஷுவலைஸ் பண்றார். இந்த கோபிகைகள்லாம் எம்பெருமானை பள்ளி அறையிலிருந்து திருபோலக்கத்தில் எழுந்தருள் வேணும்னா அவனும் என்னமோ இந்த கோபிகள் போய் எம்பெருமானை வந்து அங்க வானா இங்க வந்து இருந்தா இருந்துருவானா அவனை பத்தி நமக்கு தெரியாத அண்ணா. ஒரு பாண்டவர்களுக்காக தன்னையே அழிய மாறி ஸ்ரீ தூது எழுந்தருளினான்.
இந்திரனுக்காக யாச்சகன் கேட்ட தன் உருவத்தையே மாத்தி கொண்டா யாச்சகன் கேட்டான். இன்னும் என்னென்னமா பண்ணலாம், அதெல்லாம் இருக்கட்டும். அதனால இப்ப ஏற்பட்ட அதெல்லாம் ஒரு பலன் வேண்டி நின்றவர்களுக்கு, தர்மனுக்கு பலம் ராஜ்யம், பார்த்த இந்திரனுக்கு பலம் ராஜ்யம், ஆக பலன் வேண்டியவர்களுக்கே பண்ணும்போது எம்பெருமானே ஆசைப்படும் கோபிகளுக்கு பண்ண மாட்டானா? அதனால நப்பின்னை பிராட்டியோட கூட சீரிய சிங்காசனத்திலே இருந்த வடிவிலே அப்படியே விஷுவலைஸ் பண்றார். அப்போ கண்ணனும் நப்பின்னை பிராட்டியும் சிங்காசனத்தில் எழுந்திருக்கிறார்கள். அந்த ஆலவட்ட காத்திலே அந்த வாழத்தரை மேலே பறக்க, ஆலவட்ட காத்துல உத்திரியம் மேல பறக்கிறது. பாதபீடத்தில் நீட்டிய திருவடிகளை மடித்திட்ட திருவடிகளை கண்டு, ஒரு திருவடி அப்படி ஆகாதமாக வாழ்க்கை, இன்னொரு திருவடி மடிச்சுட்டு இருக்கான். அப்படி இன்னைக்கும் வானமாமல சேவிக்கலாம். அப்படி தோத்தாதிரிநாதனை திருமலை தட, அதாவது திருமலை தடங்களையும் தடங்களையும் ஒத்தி கொண்டு மங்களாசாச பரிவால தங்கள் கரஸ்பர்சம் பொறாதே கண்ணும்படியான மார்துவத்தை கண்டு, எம்பெருமானுடைய மார்துவம்னா மென்மை, இப்படி சுகுமாரமான திருவுளை கொண்டு இங்கனே நடக்க சொல்லுவாமே. ஐயோ இவன் நாலடி நடக்க வச்சுட்டோமே, ரொம்ப சுகுமாரமான திருவடிகளாச்சே. இந்த மகாபலி அந்த இந்திரன் தான் அளக்க வச்சான், அவனுக்கு எம்பெருமான் மேல பரிவில்லை, ராஜ்யத்து மேல கண்ணு. அந்த அளக்க பண்ணினவர்களோட தோமினே நாங்கள் நடக்க பண்ணினோம். அப்ப இந்திரனுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? அதாவது திருமழிசைப்பிரான் நடந்த கால்கள் நின்றவோ என்று பிடித்து நாங்கள் சொல்லும் அளவில் புறப்பட்டு உலாவி அருளினபடி திருவுலகந்தருளின ஆயாசத்து உபாதி போருமே என்று அன்னிவுலகந்தாடி போத்தின்னு இந்த பாசுரத்திலே மங்களாசாசனம் பண்ணுகிறான். அற்புதமாக அவதாரம் எடுக்கிறார் சுவாமி அழகியமணவாள பெருமாள் நாயனார். அன்று அன்று அன்றுன்னு அன்னைக்கு நீ திருவுலகம் வந்த போது யாராவது நோன்பு நோத்தார்களா உன்னை பார்க்கணும்னு? ஆறு நோன்பு நோக்கத்தான் இச்செயல் செய்தது. தன்னதான விபூதியை அசுரனான மகாபலி நெருங்கி தன்னதாக நோப்பட்ட அன்று மகாபலி தன்னதுன்னு நினைச்சுட்டான். அந்த ராஜ்யம்லாம் அது இந்திரந்தும் இல்லை, அவந்தும் இல்லை. இந்திரனுக்கு ஒரு போஸ்ட், இந்திர பதவி இந்த ராஜ்யத்தை நிர்வகிக்கிற பொறுப்பை வழிய ராஜ்ய எம்பெருமான் அவன் தன்னதன் தன்னதாக நோவுப்பட்ட அன்று. அப்பேற்பட்ட அன்னைக்கு அவன் அபிமானத்தில் மீட்டு தன் காலிலே இட்டுக் கொண்ட அன்று. அப்படி எம்பெருமான் இரத்தையே இதென்ன போயினார். தன்னுடைய ராஜ்யத்தை தானே இறந்தான் எம்பெருமான்.
அதாவது இவ்வுலகம்னு ஏன் சொல்லணும், அன்னி இவ்வுலகம் இவ்வுலகம்னு சொல்றதுக்கு காரணம், சீல வயோவிருத்தாதிகளால் துல்லிய ரெண்டு கவிபாடுவார் கடக்கர் என்று இருக்க வேண்டும்படி வடிவுக்கு இணையில்லாத பெரிய பிராட்டியாரும். அதாவது ஒரு பெரிய பிராட்டியாருக்காக ஒரு பெண் பிள்ளைக்காக இப்படி ஆதங்கப்படுகிறானே பெருமாள்னு கொஞ்சம் பிரம்மச்சாரியான திருவடி நினைச்சாராம். பிராட்டியை பார்க்கும்போது அசோகவனத்திலே அவருடைய குணமும் மற்ற வயசு மற்ற விஷயங்கள்லாம் எம்பெருமானுக்கு தக்கவாறு இருந்தது. சீல வயோவிருத்தாதிகளால் அனுவர்த்தா, இவளுக்கு ஏங்கலன்னா தானே தப்பு என்று முடிவு. அப்பேற்பட்ட பெரிய பிராட்டியார் ஸ்ரீ பூமி பிராட்டியாரும், அதாவது எடுத்து கழிக்கைக்கும் ஒப்பில்லாத பூமி பிராட்டியார். அப்படிப்பட்டவர்கள் நாம் பிடிக்கை சாகசம் என்னும்படியான பூத்தொடுத்தா போலே கூசி எம்பெருமான் திருவடி பிடிக்கும் போது இவா ரெண்டு பேரும் இவாளே மருதுவானவர்கள், வடிவழகில் ஒப்பில்லாதவர்கள், மென்மையானவர்கள். அவர்கள் எம்பெருமானை திருவடியை பிடித்தால் ஐயோ எம்பெருமான் திருவடிக்கு இதாயிடுமோ என்று பூப்பறிக்குமாலே பிடித்து விடுவார்களாம். நான் என்னுமாப்படி பூத்தொடுத்தால் வேறே கூசி பிடிக்கும் மெல்லையை, அதான் வடிவனையா மலர்வர்கள் மற்ற நிலமகள் பிள்ளைக்கும் மெல்லடியேன்னு திருப்புளிங்குடி பாசுரம் இங்க நினைக்கத்தக்கது. இந்த அடிபோத்தின் இடத்துல மூணு விஷயத்தை சொல்றார். அக்காலத்தில் சிலர் இழவோடே போனார்கள். இழவோடேனா ராஜ்யத்தை இழந்து போனான். யாரு? மகாபலி. சிலர் அப்பன் அறிந்திரன், அதாவது மகாபலியுடைய புத்திரன் நமுச்சி எம்பெருமாண்டியே போராட வந்தான். என்னது மாயம் என்னப்பன் அறிந்திரன் முன்னைய வண்ணமே கொண்டு அளவா என்ன என்ன சிறிய காலை காட்டி பெரிய காலை அழுந்தாயோன்னு ஆர்கிய பண்றான். மண்ணு நமுச்சியை வானில் சுழத்தி என்ன அவனை எம்பெருமான் நிரசித்தான்னு பாக்கிறோம். சிலர் பிரயோஜனாந்தரங்களை கொண்டு போனார்கள்னு இந்திரன் தன்னுடைய ராஜ்யத்தை வாங்கிட்டு போனான். ஆக ஒருத்தருக்கு ஒரு பலன் கொண்டு போனார்கள். ஆனா எம்பெருமானுக்கு பரிந்து காப்பிடுவார் யாரும் இல்லை. அன்னைக்கு பரிந்து காப்பிட்டார் இல்லை என்று எழுபத்திருக்கிறார்கள். திசை வாழி எழ என்ன திசைதோறும் சிலர் வாழ்த்து சொன்னார்களே என்று அப்போதை பல்லாண்டு செய்க்காக என்று பார்க்கும்போது அதெல்லாம் ஒரு மரியாதை நிமித்தமாக, எம்பெருமான் மேன்மையானவன் மரியாதை நிமித்தமாக பண்ணதே வழிய ஹிருதயபூர்வமா பண்ணதில்லை. போத்தி என்ன ஏத்துவா உபாதியரே பிரயோஜனாந்திர பரரே ஆகையாலே, அதாவது பொருள் கையுண்டாய் செல்ல காணில் போத்தி என்ன தெழுவர்னு ஒத்தட்ட நல்ல செல்வம் இருந்தா அவர்களை போத்துவார்கள். அப்படி அவர்கள் திசைவாழியர் என்று வாழ்த்தினார்களே வழிய ஒரு மனதார செய்யவில்லை என்று இங்க கருத்து. சென்னங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போத்தி என்ன, அந்த திரளை விளக்குகிறார். அரண்கள் என்று வேண எத்தனை ஏறும் தன்னுடைய தேவஜாதி வருத்தங்களால், அதாவது தேவஜாதிகள்லாம் எல்லாம் எம்பெருமான் தேவஜாதிகள்லாம் சிறைவெடுத்து தேவமாதியை சிறைப்படுத்தினான் ராவண பயல். மும்மதில் இலங்கை அரணிலே இருந்தான். ஒரு மலைன்ற அரண், சமுத்திரன்ற அரண், காடுன்ற அரண், மதில்ன்ற அரண். அப்படி எம்பெருமான் இருந்து அவர்களுக்காக தான் போய் பிராட்டியும் சிறை புகுந்து சதுரங்க வலத்தையும் ஆனை புரவி தேரோடு காலனை கொண்ட சேனை தொகையை சாடி இலங்கை செத்தானூர் என்று திருமங்கை ஆழ்வாரும் கவி பாடும்படி பிராத்ரு புத்திரர்களை தலையழித்து என்று அந்த ராவண பயிலுடைய பிராத்தாக்களான கும்பகர்ணன் மத்தியவாள்லாம் தலையறுத்து புத்திரர்களையும் அழித்து அப்படி அந்த அம்புகள்லாம் ஏத்தின அம்புகள்லாம் தன்மேல் படாதபடி அப்பேற்பட்ட திரள் இவன்தான் வீரன் ஓர் அம்பிரவைத்தான் ஓதவண்ணன்னு தீமன தரக்கர் திரள்வழி என்ன பாசுரத்தை எடுக்கிறார். பா எங்கே அதை எடுக்கிறார்? தீமன தரக்கர் திரளை சென்றடைந்தவர் தமக்கு தாய்மனத்திறங்கி அருளினருக்கும் தரேதரன் மலையை மதலையை என்று, அதாவது பேரணிந்துலகத்தவன்ற திருமொழி பதிகம். அதனால அப்பேற்பட்ட எம்பெருமான அரணா இருக்கான் எல்லாருக்கும், அவனுடைய அரண் மதிலுக்கு மதில் போடுகிறார்கள்னு அப்படியே மங்களாசாசனம். செம்ம பங்கி இது. அரணுக்கு அரணிடு போலே திரளுக்கு பருகிறார்கள். இலங்கை பாயாளக படைபுரதானுக்கு பல்லாண்டுன்னு பெரியாழ்வார் தெரிவித்தார் போல இவர்களும் தென்னிலங்கை சென்னங்கு தென்னிலங்கை சிற்றாய் திரள் போத்தி என்று போத்தி போத்தின்னு அந்த சக்கரவர்த்தி திருமகனுக்கு மங்களாசாசனம் பண்ணுகிறார்கள் பார்க்கிறோம். அன்றுலகமலந்தா அடி போத்தி என்ன போத்தி போத்தி என்று கண்ணனை போத்துகிறார்கள். அதுல ஆரம்பத்துல திருவிக்கிரமனையும் கண்ணனையும் சேர்ந்தே பல்லாண்டு பாடுகிறார்கள். அது ரொம்ப அற்புதமாக கோத்து கோத்து எடுக்கிறார் நாயனார். திருவிக்கிரமனையும் பெருமாளையும் கலந்தி நன்னோய் ஏத்தித்து அது அவதாந்தாரத்தின் செயல் இருக்கிறார்கள். இவன் பாலி, அதாவது பெரியாழ்வாரே இப்படிதான் அனுபவித்து இருக்கிறார் என்பதை கொண்டாடுகிறார். இங்க சென்னங்க தென்னிலங்க சித்தாத்தரல் போத்தி, குன்னமிடத்தாய் குணம் போத்தி, அன்னுரமணந்த அடிபோத்தி என்று இதே பெரியாழ்வார் இதெல்லாம் அனுபவிச்சிருக்கார் கண்ணனை. சிலையொன்னிருத்தாய் திருவிக்கிரமா திருவாய்ப்பாடிப்பிரானே பெரியாழ்வார் திருமொழி. கரிகொழில் செய்வாய் முகத்து காகுத்த நம்பி பெரியாழ்வார் திருமொழி. மாணிக்குருனே தாலேலோ வையமளந்தானே தாலேலோ. யார? கண்ணனை. அப்ப கண்ணனை திருவிக்கிரமாகவும் சக்கரவர்த்தி திருமகனாகவும் என்றெல்லாம் பெரியாழ்வார் அனுபவித்திருக்கிறார். வையமளந்தானே என்று தாளாட்டினாள். இவர்கள் ஓங்கி உலகளந்த என்று அங்க வையமளந்தானே என்னார் பெரியாழ்வார். இங்க ஓங்கி உலகளந்த என்னவா. சார்கு முதைத்த சரமைன்னு சக்கரவர்த்தி திருமகனை கொண்டாடினார்கள் இவர்கள். ஆயர் குலத்தில் தோன்றும் அணிவிளக்காக அவனையே கவி பாடினார்கள். அவனையே போத்தி பரித்திரம் புண்ணியன் என்கிறார்கள். ஆக பெரியாழ்வார் எப்படிலாம் இதே கண்ணனை திருவிக்கிரமனாகவும் சக்கரவர்த்தி திருமகனாகவும் கொண்டாடினாரோ அப்படி இவர்களும் கொண்டாடுகிறார்கள்னு ரொம்ப ஸ்பஷ்டமா எடுத்து காட்டுகிறார் சுவாமி நாயனார். வந்தோம் இறங்கு, இந்த இடத்துல ரொம்ப உருக்கமாக உரையிடுகிறார். இத்தலையில் பரபக்தியும் பேத்துக்குடல் என்று அவனுடைய இரக்கமே அவியவகித்தோபாயம் என்று இருக்கிறார்கள். அதாவது பரம பக்தி இருக்கட்டும், பக்தி இருக்கட்டும், பிரபத்தியும் இருக்கட்டும், இதெல்லாம் உபாயம் இல்லைம்மா. எம்பெருமான ஆசிரியிச்சுட்டு இருந்தா உபாயம் அதல்ல, எம்பெருமானுடைய இரக்கமே உபாயம். வார்த்தாமாலே உண்டு, இரக்கமே உபாயம், இனிமையே உபாயம்னுவான். அதனால இரக்கமே தான் உபாயம் என்று இருக்கும் அவர்கள். அதனாலதான் வந்தோம் இறங்குன்னா. அன்னிவரம் வந்தாய் இன்று யாம் வந்தோம், நீ எங்களை தேடி எல்லாவர்களும் தடவந்தாய் அன்று, இன்று உன்னை தேடி அன்று இன்றுக்கு கோத்த சொல்றான். அன்னைக்கு நீ எல்லாத்தையும் தேடி வந்த, இன்று நாங்கள் உன்னை தேடி வந்தோம்.
யாம் வந்தோம் வையந்தாய அன்னு உன்னை தேடி நாங்கள் வந்தோம். வையம் தாய மலடிக்கீழ் முந்தி வந்து நிற்க நாங்கள் பெத்தோம். அளந்தாய் தென்னிலங்கை செத்தாய் சகடமதைத்தாய் யாம் வந்தோம். மண்ணளந்த கண்பெரிய செவ்வாய் என் காரேறு வாரானால் என்று அந்த உலகளந்த பெருமாளையும் காகுத்தன் வாரானால் என்று சக்கரவர்த்தி திருமணையும் கண்ணனும் வாரானால் என்று உன்னுடைய பிரதான எங்களுண்டான வாசிப்பாரா என்று பராங்குசநாயகி எப்படிலாம் அனுபவிச்சாரோ இருளும் அதே ரீதியில காகுத்தன் மண்ணளந்த கண்ணலங்க என் கண்ணனும் வாரானான்னு அந்த ஊரெல்லாம் துஞ்சி பாசுரத்திலே திருவாயூர் அனுபவிக்கிறார்னு பார்க்கிறோம். அன்னிவர உணர்ந்தாய் இறங்கு உந்த உள்ளத்தனாய் எகுரோடு அடைந்தலையாகிலும் சத்தாபிரயுக்தமா கிருபையாகிலும் பண்ணு. அதாவது இவருடைய கலந்து பழகுவானம்பா, கிருப பண்ணு போறோம். அளந்தா நீரேத்து நெடிய பிரான் அருளிவிடுமே என்றோ நாங்கள் இருப்பது. அதாவது நீரேத்து அளந்த நெடிய பிரான்னு மகாபலிட்ட நீரேத்தான் உலகளெல்லாம் அத்தனை கண் விண்ணார் முடித்தாத போய் என்று எப்போ ஜலம் கையில வந்துதான் உடனே வளர்ந்துட்டான். பின்னும் ஈரடியால் பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன்னு பார்க்கிறோம். அந்த கிருபையில பார்க்கணும். இறக்கமேல் உண்ணாயிலாதா இலங்கை அழித்த பிரானே என்று நாங்க சொல்லுமா? அதனால வந்தோம் இறங்கு குன்னு குடையாய் எடுத்தாய் இறங்கு கொன்னு குடையா ஆகாத்த கோரனார் ஒண்ணும் இறங்கார் உருக்காட்டார்னு இதே நம்மாழ்வார் பாசுரம். ஆக சுவாமி நம்மாழ்வார் பாசுரம் என்ன, ஸ்ரீ பெரியாழ்வார் பாசுரங்கள் என்ன, திருமழிசை பிரான் பாசுரம் என்ன, இதெல்லாம் ரொம்ப தொடர்பு படுத்தி இந்த சம்பிரதாய அர்த்தங்களை நமக்கு வெளியிடுகிறார் சுவாமி நாயனார். அன்னிவளவளந்த அடி போத்தி சென்னங்கு தென்னிலங்க செத்தாத்திர போத்தி பொன்னச்சகடம் உதைத்தாப்புழ போத்தி என்ன எம்பெருமான் திருவடிக்கு என் வருகிறதா என்று பரிந்து பாசுரமிடுகிறார்கள் இந்த கோபிகைகள் ஆண்டாள் நாச்சியார். அது பெரியாழ்வார் பெண் பிள்ளை என்பதை மீண்டும் மீண்டும் முதலுக்கிறார். சுவாமி அழகியமணவாள பெருமாள் நாயனார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தியை விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்தியமங்கலம்.